இயற்கையின் ரகசியங்கள் கென்யாவில் மட்டுமே காணப்படும் உயிரினங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலகம் முழுவதும் பல்வேறு வகையான உயிரினங்கள் வசித்து வருகிறதா. அவற்றில் சில உயிரினங்கள் சில நாடுகளில் மட்டுமே அல்லது தட்பவெப்ப நிலைகளில் மட்டுமே வசிக்கும் தன்மை உடையனவாக வந்து விளங்குகிறதா. அந்த வகையில தான் கிழக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த கென்யா நாட்டில் மட்டுமே வசிக்கக்கூடிய வித்தியாசமான உயிரினங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் சிவெட்னு சொல்லுவாங்க. இந்த பூனை குடும்பத்தை சேர்ந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இரவுல மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படுமாம். வெள்ளையும் கருப்பும் கலந்த நிறத்தில் இருக்கும் இதன் வாசனை வந்து தனித்தன்மையோடு வந்து இருக்கும். பல பூச்சிகளை தின்று சுற்றுச்சூழலை இது வந்து காக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா டொபி ஆண்டிலோப். இதன் உடல் வந்து பார்த்தீங்கன்னா பிரவுன் நிறத்துடன் சில இடங்களை வந்து நீல இணைப்புடன் வந்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு கலந்த பிரவுன் உடல் பளிச்சென்று இருக்கும். மிகவும் விரைவாக ஓடக்கூடிய உயிரினம்னே சொல்லலாம் இதை. மற்றது வந்து செர்வல் பூனைன்னு சொல்லுவார்கள். இதற்கு நீண்ட வால் மற்றது பெரிய காதுகள் இருக்கிறதா. இது உயரத்தில் வந்து எம்பி குதித்து வந்து பூச்சிகளையும் உயிரினங்களையும் வந்து பிடித்து உண்ணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனிமையிலேயே இது வந்து காணப்படுமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால்
செக்ரடரி பறவை. இது சுமார் ஒன்றரை மீட்டர் உயரமானதாக இருக்கும். இதற்கு மிக நீண்ட கால்களும் தலையில வந்து இறக்கைகளும் காணப்படும். இது வந்து தனது வலுவான கால்களால் வந்து பாம்பை வேட்டையாடும் பலம் கொண்டதுன்னே சொல்லலாம்.
அடுத்தது வந்து கராக்கள். இவை வந்து ஆப்பிரிக்காவின் தனித்தன்மையோடு விளங்கக்கூடிய பூனைகளாகும். கருப்பான முடிகளை உடைய காதுகளை கொண்டது. இது வந்து பறக்கும் பறவைகளை காற்றில் குதித்து பிடிக்கக்கூடிய வல்லமை படைத்தது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மிக அரிதாகவே காணப்படும் உயிரினம்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.